அட்சய திருதியை என்பது ஒரு காலத்தில் பெரும்பாலோருக்கு தெரியாத ஒரு பண்டிகையாக இருந்தது. ஆனால் சமீப காலங்களில் இந்த பண்டிகை பெருமளவில் கொண்டாடப்படும் நிலையில் வந்துள்ளது. அட்சயம் என்றால் குறையாமல் தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே இருப்பது என்று பொருள். சித்திரை மாத அமாவாசைக்கு பின் வரும் திருதியை திதி நாளோடு சேர்த்து இந்நாளை அட்சய திருதியை நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளை நாம் ஏன் கொண்டாடுகிறோம்? அன்று யாரை வணங்க வேண்டும்? இதன் உண்மையான நோக்கம் என்ன? அந்நாளின் சிறப்புகளை பார்ப்போமா? விநாயகப் பெருமானும் வேத வியாசரும் இதிகாசமான மகாபாரதத்தை இந்த நாளில்தான் எழுதினார்கள். இந்த நாள் விஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பரசுராமரின் பிறந்த நாளாகவும் கொண்டாடப்படுகிறது. காசியில் அன்னபூரணி தாயாரிடமிருந்து சிவபெருமான் தமது பிச்சை பாத்திரம் நிரம்பும் அளவு உணவை பெற்றதும் அட்சய திருதியை அன்றுதான். குசேலர் கிருஷ்ண பகவானுக்கு நெருங்கிய நண்பர். அவர் வறுமையில் இருந்தபோது கிருஷ்ணரிடம் வெறும் கையுடன் சென்று உதவி கேட்காமல் அவல் கொடுத்து உதவி கேட்டார். கிருஷ்ண பகவான் குசேலரின் அன்பையும் நம்பிக்கையையும் ஏற்று அவரது வாழ்க்கையை மாற்றி அமைத்தார். இதனால் குசேலருக்கு செல்வத்தை வாரி வழங்கிய திருநாளாக அட்சய திருதியை கருதப்படுகிறது. மகாபாரதத்தின்படி இந்த நாளில் கிருஷ்ணர் பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்தபோது அவர்களுக்கு அக்ஷய பாத்திரத்தை வழங்கினார். அவர்களை ஒருபோதும் பசியடையச் செய்யாத வரம்பற்ற அளவிலான உணவை தொடர்ந்து உற்பத்தி செய்யும் இந்த கிண்ணத்தை அவர்களுக்கு அருளினார். ராவணனிடம் தன் செல்வங்களை இழந்த குபேரன் சிவபெருமானை வழிபட்டு சங்க நிதி, பதுமநிதி என்கிற குறைவில்லாத செல்வங்களைப் பெற்ற நாள் இது என்கிறது புராணம். மேலும் ராஜமாதங்கியின் அவதார தினமாகவும் இந்த நாள் போற்றப்படுகிறது என்கிறார்கள். மந்திரினி என்று போற்றப்படும் ராஜமாதங்கியை வழிபட்டால் சகல ஞானங்களும் கலைகளும் கிடைக்கும் என்கிறது புராணம். இதே நாளில்தான் ஆதிசங்கரர் கனகதாரா ஸ்லோகம் அருளினார். இந்த ஸ்லோகத்தை வீட்டில் தினமும் பாடினால் இல்லத்தில் செல்வம் பெருகும் என்று நம்பப்படுகிறது. மேலும் பகீரதன் தவம் செய்து கங்கையை பூமிக்கு அழைத்த திருநாளும் இதுவே. அதேபோல் மகாலட்சுமி தாயார் திருமால் மார்பில் அமர தவம் செய்ததும் இந்நாளில்தான். பாஞ்சாலியின் மானம் காக்க கண்ணன் அட்சய என்று கூறி பாஞ்சாலியின் ஆடையை வளரச் செய்ததும் அட்சய திருதியை நாளன்றுதான். இதுபோன்று ஒவ்வொரு யுகங்களிலும் பல்வேறு நல்ல விஷயங்கள் இந்த அட்சய திருதியை நாளில் நடைபெற்றுள்ளது. ஆனால் இன்று இந்த பண்டிகை நகை வாங்கும் நாள் என்ற நோக்கத்தில் மட்டுமே சிலர் கொண்டாடும் நிலை ஏற்பட்டு வருகிறது. இந்த நாள் நகை வாங்குவது மட்டுமல்லாமல் தானம் செய்யவும் மிக உகந்த நாள். ஏன் என்றால் குசேலர் வறுமையில் இருந்தும் கூட தன்னால் முடிந்த பொருட்களை வழங்கி வழிபட்டதனால் இறைவன் செல்வதை வழங்கியுள்ளார். எனவே நம்மால் முடிந்த அளவில் தானம் செய்தால் இறைவனின் அருளோடு செல்வமும் பெற முடியும்.
இந்நாளில் தங்கம், வெள்ளி போன்ற நகைகளை வாங்கி இறைவனுக்கு அல்லது இல்லாதவர்களுக்கு தானம் செய்ய வேண்டும். இவற்றை தானம் செய்ய இயலாதவர்கள் அரிசி, கோதுமை, பானகம், நீர்மோர், தயிர் சாதம், உணவு வகைகள், பருப்பு வகைகள், ஆடைகள் போன்றவற்றை தானம் செய்யலாம். வீட்டில் உப்பு மற்றும் மஞ்சள் தூளை வைத்து பழங்கள், இனிப்புகள், அவல் பாயசம் அல்லது பால் பாயசம் செய்து காலை நேரத்தில் மகாலட்சுமி தாயாரை பயபக்தியுடன் வழிபட வேண்டும். பிறகு கோவிலுக்கு சென்று தான தர்மம் செய்தால் பல்லாயிரம் நன்மைகளை பெறலாம். இந்த நாளை உண்மையான ஆன்மீக நோக்கத்துடன் கொண்டாடினால் நினைத்த காரியங்கள் கைகூடி செல்வம் பெருகும்.